முதல் முறையாக விஜய் அவர்களை சந்திச்சிருக்கீங்க, எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
ரொம்பவே ஹாப்பியாக அண்ட் ப்ரௌடாக இருந்துச்சு. அதை வேர்ட்ஸால் எக்ஸ்ப்ரெஸ் பண்ண முடியாத அளவுக்கு அவ்வளோ ஹாப்பியாக இருந்துச்சு. ஸ்க்ரீனில் மட்டும் பார்த்த வர இப்போது நேரில் பார்க்கும்போது ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு.
விஜய் அவர்கள் உங்கள்கிட்ட சொன்னது என்ன? நீங்கள் அவர்கிட்ட நீங்கள் என்ன சொன்னீங்க?
நான் வந்துட்டு அவர் என்ன நெக்ஸ்ட் என்ன பண்ண போகிறீங்கன்னு கேட்டாங்க. நான் லா படிக்க போகிறேன் அப்படின்னு சொன்னேன். ஸோ சூப்பர் அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் நாங்கள் ஒரே கிளாஸ்லேருந்து மூணு பேருமே வந்திருந்தோம். ஸோ அதனால் நான் ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டோம், இந்த மாதிரி மூணு பேரும் ஃபோட்டோ எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அவர் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் கூட ஃபோட்டோ எடுத்தார்.
ஓகே, இப்போ விஜயை சந்திச்சிருக்கீங்க, அடுத்து நீங்கள் விஜய் இந்த மாதிரி வேறு எதுவும் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி, அதாவது என்ன அப்படின்னா இப்போது இப்போ இந்த மாதிரி கொடுத்துருக்காங்கல்ல, அடுத்து வேறு எதுவும் விஜய் எதுவும் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்க?
நெக்ஸ்ட்டு ஸ்கூல், இப்போது எங்களை என்னை விட ஒரு மார்க் கம்மியாக எடுத்தவங்களும் இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ அவங்கெல்லாம் எல்லாரும் பார்க்குற வகையில் ஸ்கூல் அண்ட் காலேஜஸ்க்குலாம் போய் ஸ்பீச் கொடுத்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.
வேறு எந்த கட்சி தலைவர்களும் இந்த மாதிரி பண்ணலை, விஜய் அவர்கள் பண்ணுறதை எப்படி பார்க்குறீங்க?
இது ஒரு புதுவிதமான ஒரு முன்னோ முன் முன்னோட்டமாக நாங்கள் பார்க்குறோம்.
முன்னெடுப்ப
அதே மாதிரி எந்த ஒரு கட்சிக்காரங்களும் பண்ணாத அளவுக்கு இவங்க இந்த அளவுக்கு பண்ணுறதே வந்து எல்லாத்துக்கும் ஒரு மகிழ்ச்சி.
எஜுகேஷன்ஸ் பண்ணும்போது ரொம்பவுமே
ஒரு கல்விக்காக ஒன்று பண்ணும்போது எல்லாத்துக்கும் சந்தோஷமாகவும் இருக்குது. அதே மாதிரி எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்குமே ஒரு என்கரேஜ்மெண்ட்டாகவும் இருக்குது. இது மூலிமா எல்லாரும் ஓகே நம்மளும் படிக்கலாம், விஜய் அண்ணாவையாவது பார்த்தாவது படிக்கலாம் அப்படின்னு ஒரு தாட் வரும் இல்லையா? அதுக்காக.
நீங்கள் விஜயை சந்திக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே படிச்சீங்களா இல்லை எப்படி? இல்லை சில பேர் சொல்கிறாங்க,
இல்லை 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 நான் இல்லை நாங்கள் வந்து எப்பவும் படிக்கிற போல தான் படிக்கிறோம். விஜய் அண்ணா பார்க்கறதுக்காகலாம் படிக்கல. நான் எப்
இல்லை ஒரு சில பேர் சொல்கிறாங்க, அதாவது நான் விஜய் அண்ணா பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காகவே வந்து
அவங்கெல்லாம் தீவிரமான ரசிகர்கள்.
லைட்டாக அந்த எண்ணமும் இருந்துச்சு. பட் ஆனால் இவ்வளோ நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணல. பட் ஆனால் கிடச்ச வரைக்கும் ரொம்பவே கிரேட்ஃபுல்லாக இருக்கும்.
இது சில பேர் வந்து அதாவது விஜய் அவர்களை வந்து கடந்த மேடையில் வந்து இளைய காமராஜர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆசிரியர் சொன்னார், அதை வந்து பல பேர் விமர்சனம் பண்ணியிருக்காங்க, இதை எப்படி பார்க்குறீங்க?
விமர்சனம் அவருக்கு விமர்ச விமர்சனம்னா ஒரு ஒரு சின்ன ஒரு முற்றுப்புள்ளி மாதிரி தான். ஸோ கமா போட்டு போய்கிட்டு இருக்க வேண்டியதான் விமர்சனங்களை பொறுத்த வரைக்கும். ஸோ விமர்சனம்லாம் இந்த காதில் வாங்கி அந்த காதில் விட்டு போக வேண்டியது. ஆனால் இளைய காமராஜர்னு சொல்கிறது தப்பு இல்லை. ஆனால் அவருமே இளைய காமராஜர் சொல்லக்கூடாது அப்படின்னு தான் சொன்னார்.
என்றைக்கும் அதே தான் சொன்னார், இளைய காமராஜர் காமராஜர்லாம் என்ன சொல்லாதீங்க அப்படின்னு சொன்னார். அவர் எல்லாத்துக்கும் தனி அடையாளம் இருக்கிற மாதிரி அவருக்கும் தனியான அடையாளம் வேணும். அதே மாதிரி மித்தவங்களை கம்பேர் பண்ணுற அளவுக்கு அவர் வந்து அந்த அளவுக்கு எதுவும் இல்லை. அவருக்கான தனி அடையாளம் அவர் வந்து உருவாக்கிக்கிறாரு.
சில பேர் வந்து அதாவது இப்போ குழந்தைங்க வர்றாங்க, எல்லாம் வர்றாங்க, விஜய் அவர்களுக்கு முத்தம் கொடுக்குறாங்க, இந்த மாதிரி விஷயத்த வந்து ரொம்ப கொச்சையாக பேசுகிறாங்க மேடையில். சில அரசியல் கட்சி தலைவர்கள் இது வந்து ரொம்ப இதுவாக பேசுகிறாங்க, இது எப்படி?
அவங்களுக்கு இது மித்தவங்க கட்சிகளை வந்து விமர்சித்து அவங்களோட கட்சியை வந்து உயர்வு நிலை கொண்டு வர்றது தான் அவங்களோட மைண்ட் செட்டாகவே இருக்குது. மற்றவங்க என்ன சொன்னாலுமே நம்ம என்ன செய்கிறோமோ அதை சரின்னு செஞ்சுட்டு நம்ம போயிட்டே இருக்கிறது தான் நம்மளோட வாழ்க்கை பயணம். மித்தவங்க சொல்கிறத வச்சு நம்ம இதை பண்ணணும் அதை பண்ணணும்னு நினச்சா நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. நம்ம வாழ்க்கை நம்ம கையில் மாதிரி, எல்லா புகழும் இறைவனுக்கும் மாதிரி நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை பண்ணிட்டு போயிட்டே இருக்கணும். மித்த கட்சிக்காரங்க அதை சொன்னாங்க இதை சொன்னாங்கன்னு நம்ம காதில் வாங்கிக்க வேணாம்.
முதல் முறையாக விஜய் அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் களமிறங்குறதா சொல்லியிருக்காங்க. இது உங்களோட பார்வையில் எப்படி இருக்கு?
ஒரு புது ஒரு புதுவிதமான ஒரு ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக தான் நாங்கள் பார்க்க போகிறோம். ஏன்னா நாங்களும் புதுசாக ஓட்டெல்லாம் போட போகிறோம் இல்லையா, எயிட்டீன் ஆக போகுது.
புது சமய சமுதாயத்திற்கு ஒரு நம்பிக்கையாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.
ஆமாம்,
விஜய் அவர்கள் சிஎம் ஆயிட்டாரு அப்படின்னா அவர்கிட்ட வைக்கக்கூடிய முதல் கோரிக்கை, அவர் இதை செஞ்சால் நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி.
மது பழக்கத்தை ஒழுக்கணும் ஒழிக்கணும், அதுதான் முக்கியமான ஒன்று. அது ஏன்னா மனிதர்களை முக்கால்வாசியான மனிதர்களை வந்து ரொம்ப பாதிக்கப்படுறாங்க. ஸோ அதுதான் ஒரு முக்கியமான ஒன்றா இருக்கும்.
ஊழல் அப்புறம் திறமைக்கு மதிப்பு கொடுக்கணும்னு நினைக்கிறேன்.
உங்களோட ஆதரவு விஜய் அவர்களுக்கு இருக்குமா?
கண்டிப்பாக.
கண்டிப்பாக.
Thank you. Ah.
எங்கேருந்து வரீங்க? எப்படி இந்த இடத்துக்கு வந்தீங்க?
பேசுகிறேன்.
ஆ, சரி.
நாங்கள் பொள்ளாச்சியிலேருந்து வரோம். என் பேர் சுகி. நான் வந்து டென்த்தில் ஃபோர் நைன்ட்டி எயிட் மார்க்ஸ் வாங்கியிருக்கேன். அதனால் அவர்கிட்ட இருந்து அப்ரிஷியேஷன் வாங்குறதுக்காக நாங்கள் இங்கே வரைக்கும் வந்திருக்கோம்.
எப்படி வந்தீங்க? இது அவங்க பக்கத்தில் இருந்தோம் ஹெல்ப் பண்ணாங்களா இந்த இடத்துக்கு வர?
ஆ அவங்க வந்து ரொம்ப சேஃபாகவே கூப்பிட்டு வந்தாங்க. ப்ரைவேட் வேனில் தான். எந்த இதுவும் இல்லை. அங்கங்கே ஸ்நாக்ஸுக்கு பிரேக்குக்கெல்லாம் நிப்பாட்டினாங்க. அந்த எந்த இன்செக்யூரிட்டியும் இல்லை. நல்லா தான் இருந்தது.
இப்போ விஜய் அவர்களை ஃபஸ்ட் டைம் இப்போ தான் பார்க்குறீங்களா? அது மாதிரி
இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். டென்த்து ஸ்டார்டிங்லேருந்தே இந்த மாதிரி நல்ல மார்க்ஸ் எடுத்தால் அவரை பார்க்கலான்ற ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்றது தெரிஞ்சு படித்தோம். அது இன்னும் கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருந்தது எங்களுக்கு.
நேரில் பார்க்கும்போது அவர்கிட்ட ஏதாவது பேசுனீங்களா? என்ன சொன்னார்?
நேரில் பார்க்கும்போது அவர் அப்ரிஷியேட் பண்ணார். மார்க்ஸு எந்த ஊர்லேருந்து வரீங்கன்னு கேட்டார். இன்னும் நல்லா படிங்கன்னு சொல்லிட்டு என்கரேஜ் பண்ணார்.
நெக்ஸ்ட் என்ன படிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி.
நெக்ஸ்ட் இப்போ லெவன்த் டுவெல்த்தில் பயோ மேக்ஸ் எடுத்திருக்கேன். நான் காலேஜில் ஏரோநாட்டிக்ஸ் அந்த மாதிரி எடுக்கணும்னு ஆசை.
இப்போ விஜய் அவர்கள் இப்படி ஒரு விஷயத்தை பண்ணுறதை எப்படி பார்க்குறீங்க? ஒரு ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மோஸ்ட்டாக இந்த மாதிரி ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
இது ரொம்பவே வந்து ஹெல்ப்ஃபுல்லாக தான் இருக்கும். ஏன்னா இவர் இவரோட ஃபேன்ஸ் வந்து நிறையா பேர் இருக்காங்க. இவரை பார்க்கணுன்றக்காகவே படிக்கிறவங்களும் இனி நிறையா பேர் இருக்காங்க. ஸோ வந்து இவர் இப்படி அப்ரிஷியேஷன் பண்ணுறது கண்டிப்பாக எல்லாத்துக்கும் ஒரு மோட்டிவேஷனாகவும் என்கரேஜ்மெண்ட்டாகவும் தான் இருக்கும்.
ஆனால் இந்த விஷயத்துக்கும் சில பேர் வந்து நெகட்டிவ் ஸ்ப்ரெட் பண்ணுறாங்க. ஸோ அது அது ஏதாவது ரிப்ளை சொல்ல விரும்புறீங்களா?
அது அவங்க பண்ணுறவங்க பண்ணிட்டு தான் இருப்பாங்க. பட் சார் வந்து நல்ல விஷயம் தானே பண்ணுறாரு. அதனால நம்ம வந்து அதை என்கரேஜ் தான் பண்ணணும்.
இப்போ நீங்கள் வருங்கால வாக்காளர்கள், இப்போ விஜய் அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஃபஸ்ட் எலெக்ஷன் வருது. நீங்கள் நெக்ஸ்ட்டு ஒரு டூ இயர்ஸில் வந்து வாக்கு போடுற அளவுக்கு இருக்கீங்க. விஜய்க்கு உங்கள் ஆதரவு இருக்குமா?
கண்டிப்பாக இருக்கும்.
அவர் பேசுகிற விஷயங்கள்லாம் ஏற்றுக்கிற மாதிரி இருக்கா?
ஏன் அவங்க கண்டிப்பாக மக்களுக்கு ஏற்ற மாதிரி தான் அவர் வந்து நடந்துக்கிறாரு. அவர் தப்பாக எதுவும் பண்ண மாதிரிலாம் தெரில. ஸோ வந்து கண்டிப்பாக எங்களோட ஆதரவு இருக்கும்.
ஒரு ரெண்டு வார்த்தை. நீங்கள் இப்போ விஜய் அவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எலெக்ஷனில் நிற்க வர முதல் முறையாக உங்களுடைய ஆதரவு இருக்கா? இதுக்கு முன்னாடி இருந்ததுலேருந்து ஏதாவது ஒரு மாற்றம் இவர் பண்ண நல்லா இருக்கும்னா எது?
இப்போ வந்து கல்விங்கிறது எல்லாத்துக்குமே கல்விங்கிறது எல்லாத்துக்கும் ஒரு முக்கியமான ஒன்றா இருக்குது. இப்போ கடந்த மூணு வருஷமாவே வந்து இவர் நல்ல முறையாக பண்ணிட்டு இருக்காரு. இன்னும் ஃப்யூச்சரில் வந்து இவர் வந்து ஒரு சே ஒரு நல்ல நிலைமைக்கு ஒரு பொசிஷனில் பாலிடிக்ஸில் வரும்போது இன்னும் ஸ்டூடெண்ட்ஸ் தான் வ- வருங்கால இந்தியான்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த கல்வியை இந்த அளவுக்கு இப்போவே இப்படி கொண்டு வர்றவர் அந்த இடத்துல இருக்கும்போது இன்னும் வந்து கஷ்டப்பட்ட ஸ்டூடெண்ட்ஸை வந்து இன்னும் காலேஜ் லெவலில் அடுத்து சப்போர்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறத எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது. அதனால ஃப்யூச்சரில் சாருக்கு ஓட்டு போடலாங்கிற ஐடியா எங்களுக்கு இருக்குது.
இப்போ இதுக்கும் வந்து சில பேர் வந்து நெகட்டிவ் சொல்கிறாங்க, குறிப்பாக ஒரு சில அரசியல் கட்சி தலைவர்லாம் சொல்கிறாங்க.
இல்லை, நாங்களும் அந்த கமெண்ட்ஸ் எல்லாம் பார்த்தோம். அவர் நெ நெகட்டிவ் சொல்கிற மாதிரி எல்லாம் எதுவும் இல்லை. யதார்த்தமாக ஒரு ஃபேமிலியாக தான் பழகுறாரு. அதை வந்து நாங்கள் நெகட்டிவாக யாரும் எடுத்துக்கல. அந்த மாதிரி எடுத்துக்கிற மாதிரி தான் நாங்கள் இந்த இடத்துக்கு நாங்கள் வந்திருக்க மாட்டோம். எங்களை வந்து இவங்க வ- எப்படி கூட்டிகிட்டு வந்தாங்க, எந்த அளவுக்கு சேஃபாக கொண்டு வந்தாங்க அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியும். அந்த அளவு அவங்க கு- குடும்பத்தில் ஒரு மெம்பராக இருந்தால் எப்படி கூட்டிகிட்டு வருவாங்களோ அப்படி தான் எங்களை சேஃபாக கூட்டிகிட்டு வந்திருக்காங்க.
விஜய் அவர்கள் கிட்டத்தட்ட இப்போ ஒரு ஐம்பது வயது கிட்ட ஆயிருக்கு. ஆனால் அவர் வந்து ஒரு ஒரு வயசு குழந்தை இல்லை மூணு வயசு குழந்தை கைப்பிடிக்கிறது, தோளில் கை போடுறது, முத்தம் கொடுக்கறதுலாம் தவறாக பேசுறாங்க.
சார் சார் தவறு சார். இப்போ நம்ம அப்பா இருக்காங்க, நம்ம அம்மா இருக்காங்க, நம்ம குழந்தைங்களும் நம்ம அரவணைச்சு பேசுகிறோம். அந்த இதில் தான் பேசுகிறாங்களே ஒழிஞ்சு மற்றபடி தவறான எண்ணத்தோடு அது பண்ணுறதில்ல
இல்லை, ஆனால் அப்படி ஒரு இது வைக்கிறாங்க, அப்புறம் வழக்கு பதிவு வரைக்கும் பண்ணுறாங்க.
சார். எங்களை எங்களை பொறுத்த வரைக்கும் அது தவறு சார்.
அந்த மாதிரி கமெண்ட் பண்ணுறது தப்பு.
தவறு.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் அவங்க ஆதரவு விஜய்க்கு
நிச்சயமாக இருக்கும் சார்.
நன்றி.
Thank you sir.
இப்போ நீங்கள்.